கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை ஆறாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களின் முயற்சிகளுக்கு மகத்தான ஆதரவு கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது தொழில் நோக்கில் முன்னேற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் புதிய பொழுதுபோக்கு நிகழ்வுகள் ஏற்படும். பயணங்கள் மற்றும் பணவரவு தொடர்பான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். செலவுகளை திட்டமிட்டுச் செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியும் மகிழ்ச்சியும் தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகப்படுத்துவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த முக்கிய பணிகள் நிறைவேறும். குடும்ப உறவுகளில் உங்கள் ஆதிக்கம் உயரும். நண்பர்களுடன் சந்திப்பு மற்றும் பொழுதுபோக்கான நிகழ்வுகள் நிகழலாம். உங்கள் திட்டங்களில் நிதானமாக செயல்படுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று தொழில் நோக்கில் நீங்கள் எடுத்துச் செல்கிற முயற்சிகள் வெற்றியைப் பெறும். உங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடிய நாள் இது. பிள்ளைகளின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். சின்ன விஷயங்களை பெரிய பிரச்சனையாக எடுக்க வேண்டாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். இன்று கடக ராசிக்காரர்கள் சிறப்பான முன்னேற்றங்களை சந்திப்பர். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். பணியிடத்தில் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க சாத்தியம் உள்ளது. பயணங்கள் வழக்கமான அனுபவங்களைத் தரும். சுயநலமாக செயல்படுவதை தவிர்க்கவும். புதிய தொழில் தொடங்குவதற்கான உகந்த நாள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தினால் நிரம்பிய நாளாக இருக்கும். தொழிலில் புதிய மாற்றங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். பணவரவு அதிகரிக்கும். சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவழியுங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மன அமைதியை காக்க தியானத்தில் ஈடுபடுங்கள். செலவுகளை சிக்கனமாக நிர்வகிக்கவும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாக இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் கல்லூரி நினைவுகளை பகிரவும். உங்கள் திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தவும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கும். தொழிலில் வந்த தடைகளை சரியாக சமாளிப்பீர்கள். உங்கள் செல்வாக்கை அதிகரிக்க இது ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். தொழிலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் அளியுங்கள். இன்றைய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய முதலீடுகளை ஆராய நல்ல நாள். நண்பர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இன்று மகர ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் சிறந்த முன்னேற்றங்களை அளிக்கும். குடும்ப உறவுகளில் உங்கள் ஆதிக்கம் மேலோங்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நல்ல வழிமுறைகளை கடைபிடிக்கவும். இன்றைய நாள் கும்ப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அனுபவங்களை அளிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மனநிறைவை அதிகரிக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். மனநிறைவுக்கு தியானம் செய்யுங்கள். உங்கள் முடிவுகளை சரியாக ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்கள் நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துகள். நன்றி.